ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் TamilTechToday YouTube channel. இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாத கிரெடிட் கார்டு TELEPHONE BILL மீது ஜிஎஸ்டி வரி விதிக்கப்படுமா? இந்த விஷயம் வந்து உங்களுக்கு தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். TELEPHONE BILL பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஜூன் மாதம் யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஜூலை மாதம் தான் வந்து TELEPHONE BILL வந்து வரும். அது ஜூலை மாதம் வர பில்லு வந்து ஜூன் மாதத்துக்கு உண்டான பில்லு, ஓகேங்களா? ஸோ ஜூலை ஃபஸ்ட்லேருந்து வந்து GST TAX வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து அமுல்படுத்தியிருக்காங்க. உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து பில் பே பண்ணுறது வந்து GST TAX பிரகாரம் வந்து பில் பே பண்ணணுமா, இல்லைனா ப்ரீவியஸாக எக்ஸிஸ்டிங் சர்வீஸ் டேக்ஸ் மட்டும் பே பண்ணணுமா அப்படின்ற டவுட் இருக்கும். இது வந்து டெலிஃபோன் பில்லுக்கு மட்டும் இல்லை, இம்பார்ட்டண்ட்டாக வந்து கிரெடிட் கார்டும் வந்து இதே மாதிரி தான். நீங்கள் ஜூன் மந்த் பர்ச்சேஸ் பண்ண ப்ராடக்ட்டோட பில் வந்து உங்களுக்கு ஜூலையில் தான் வரும். GST TAX வந்து பே பண்ணணுமா அப்படின்ற மாதிரி டவுட் இருக்கும். கண்டிப்பாக வந்து தேவையில்லைங்க. ஜூன் மந்த் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண பில்லுக்கு வந்து நீங்கள் வந்து சர்வீஸ் டேக்ஸ் பே பண்ணால் மட்டும் போதும். இதே மாதிரி தான் டெலிஃபோன் பில்லுக்கும். இன்கேஸ் உங்களுக்கு வந்து GST TAX வந்து கேட்குறாங்க அப்படின்னா வந்து கம்ப்ளைண்ட் வந்து நீங்கள் ரைஸ் பண்ணலாங்க. அதில் எந்த டவுட்டும் இல்லை. நீங்கள் ஜூன் மந்த் வரைக்கும் வந்து சர்வீஸ் டேக்ஸ் மட்டும் பே பண்ணால் போதும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். முடிஞ்ச அளவு இந்த தகவலை வந்து அனைவருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து டெக்னாலஜி பயனுள்ள வீடியோக்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.